வணக்கம் நண்பா நண்பி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது SakuFinanceTamil. நான் உங்கள் சகு. நிறைய பேர்கிட்ட என்கிட்ட கேட்குற கேள்வி ஒரே கேள்வி இதுதான், இந்தியாவில் எட்ஸி பேன் ஆகிடுச்சா, எட்ஸியில் இனிமேல் ஷாப்பை திறக்க முடியுமா முடியாதா அப்படின்ற கேள்வி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாகவே எனக்கு வந்து கேட்குறாங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்லயே சொல்கிறேன், எட்ஸி இந்தியாவில் பேன் பண்ணலை. இது ஒரு தவறான தகவல் உங்களுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க. எட்ஸி ஏற்கனவே ஷாப் வச்சுருக்கவங்க வழக்கம் போல் அவங்க பிஸ்னஸ் கண்டினியூ பண்ணலாம். ஆல்ரெடி செல்லராக இருக்கிறவங்க ஸோ அவங்க வந்து கண்டினியூ பண்ணலாம், செல் பண்ணலாம். ஸோ இது என்னென்னா, புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு தான், புதுசாக ஷாப் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம். ஸோ அது இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. நீங்கள் கேட்ட மாதிரியே ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி, அதாவது 2023லேருந்து ஜூன் 25 வரைக்குமே, 2025 வரைக்குமே புதுசாக இந்தியாவில் எட்ஸி ஷாப்பை திறக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ஒரு டெம்பரவரி, அதாவது தற்காலிகமாக தடை வந்து இருந்துச்சு. அது உண்மை தான். ஆக்சுவலி அது எதனாலன்னா, அவங்களோட பேமெண்ட் சிஸ்டமில் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா, அதாவது இந்தியாவில் விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்களை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த டெம்பரவரி, அதாவது தற்காலிக நிறுத்தமாக இருந்துச்சு இதெல்லாமே. ஸோ ஆனால் இப்போ ஒரு சூப்பரான நல்ல செய்தி தான் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ ஓப்பன் பண்ணலாம். எட்ஸி வந்து ஜூன்லேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இந்த ஜூன்லேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எட்ஸி இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஜூன் 2025லேருந்து எட்ஸிலேருந்து நீங்கள் நியூ ஷாப்பை ஓப்பன் பண்ணலாம். யார் வேணாலும் இந்தியாவிலேருந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ இது நிறைய பேருக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புதுசாக வந்து ஷாப்பு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சில முக்கிய மாற்றங்களை நீங்கள் வந்து, அதாவது புது ரூல்ஸ் வந்திருக்கு, நம்ம கட்டாயம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக. ஸோ புதுசாக வந்து எட்ஸி ஷாப்பு திறக்கிறீங்கன்னா இந்த விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்று வந்து சர்வதேச விற்பனை மட்டும்தான், அதாவது இன்டர்நேஷ்னல் சேல்ஸ் மட்டும்தான். ஸோ இப்போதைக்கு வந்து இந்தியாவிலிருந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுற ஷாப்புக்கு வந்து இந்தியாவில் விற்கிறதுக்கு அலோட் கிடையாது. அதாவது இந்தியா பையர்ஸ் கிட்ட விற்கிறதுக்கு உங்களுக்கு அலோட் கிடையாது. ஸோ வெளிநாட்டுக்கு மட்டும்தான் உங்களோட ப்ராடக்டை அனுப்ப முடியும். அதாவது ஃபாரின் செல்லர்ஸ், ஃபாரின் பையர்ஸுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராடக்டை விற்க முடியும். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும். ஸோ நீங்கள் இந்தியன் கஸ்டமர்ஸை டார்கெட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஃபாரினர்ஸை தான் டார்கெட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்டை நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள்.
ஸோ டிஜிட்டல் ப்ராடக்ட் ஆகட்டும், இல்லை ஃபிசிக்கல் ப்ராடக்ட் ஆகட்டும், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். அதாவது ஃபாரின் கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்குங்க அதை. ஸோ ரெண்டாவது வந்து பயனியர் கட்டாயம் இருக்கணும். பயனியர் அக்கௌண்ட்டு கட்டாயம் இருக்கணும். அதாவது பேபால் மாதிரியே பயனியரும் ஒரு பேமெண்ட் போர்ட்டல் தான். ஸோ அது வந்து உங்களுக்கு கட்டாயம் நீங்கள் வந்து அக்கௌண்ட் இருக்கணும் உங்களுக்கு. நீங்கள் உங்களோட எட்ஸி பேமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஸோ பயனியர் அக்கௌண்ட்டு கட்டாயம் இருக்கணும். இது முக்கியமான ஒரு மாற்றம் எட்ஸியில். ஸோ முன்னாடி பேபால்ருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்தியா செல்லர்ஸ்க்கு எல்லாமே பேபால்ருந்து நீங்கள் அதிலேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து புது ரூல்ஸ் வந்திருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்தியன் செல்லர் ஒவ்வொருத்தருக்குமே வந்து பயனியர் அக்கௌண்ட் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஆல்ரெடி இருக்கிற செல்லர்ஸுக்குமே இதெல்லாமே அப்டேட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அவங்களும் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இந்த புதுசாக ஒரு ரூல்ஸ் எல்லாமே அவங்களுக்கும் அப்ளிகபிள் தான். அவங்களும் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களும் இதெல்லாம் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்ட் பாயிண்ட் என்னென்னா, வந்து ஒரு சின்னதாக செட்டப் ஃபீ வாங்குறாங்க அவங்க. ஸோ செட்டப் ஃபீ எப்படின்னா $10 வந்து ஒரு செட்டப் ஃபீ வாங்குறாங்க. ஸோ அது ஒன் டைம் மட்டும்தான், ஒன் டைம் ஃபீ மட்டும்தான். நீங்கள் தோராயமாக வந்து நம்மளதில் வந்து $830 இருக்கும், சாரி 830 ருபீஸ் இருக்கும். ஸோ $10க்கு. ஸோ நீங்கள் அந்த செட்டப்பையே கண்டிப்பாக நீங்கள் வந்து செட்டப் ஃபீ கட்டி தான் ஆகணும் நீங்கள். ஸோ அதையும் மனசில் வச்சுக்கோங்க. நாலாவது வந்து அதாவது ரெக்வயர்ட் டாக்குமெண்ட், அதாவது தேவையான வந்து ஆவணங்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அதாவது Etsy shop open பண்ணும்போது உங்களோட GST கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணணும். அப்புறம் வந்து பேன் கார்டு கட்டாயம் கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ முன்னாடி பேன் கார்டு மட்டும்தான் இருந்தது. ஸோ இப்போ வந்து இந்த இயர்லேருந்து GST வந்து அப்டேட் பண்ணணும்னு சொல்லி ரூல்ஸ் வந்துச்சு கொஞ்ச நாளாகவே. ஸோ அதனால் நீங்கள் வந்து GST கண்டிப்பாக இருக்கணும் உங்களுக்கு. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் இப்போ ஓப்பன் பண்ணவே உள்ளே போக முடியும், நீங்கள் ஷாப்பே ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அது கண்டிப்பாக இது ரெண்டுமே முக்கியமான டாக்குமெண்ட் வேணும் உங்களுக்கு. GSTயும் வேணும், அதுக்கப்புறம் பேன் நம்பரும், ரெண்டுமே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே, ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே. ஸோ அதையும் பார்த்துங்க. ஸோ என்ன இனிமேல் என்ன சொல்கிறது, இனிமேல் யாரும் எட்ஸியில் பேன் ஆகிடுச்சின்னு கேட்டால் தைரியமாக இல்லைன்னு சொல்லுங்கள். ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பா நண்பிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் SakuFinance Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா நண்பி.